நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் இனி சாதாரண ஒப்பந்தங்களுக்கு இருபது ரூபாய் பத்திரங்களை பயன்படுத்துவதை நிறுத்த அரசு முடிவு செய்துள்ளது. அதாவது வீடு மற்றும் கடை வாடகை உள்ளிட்ட சாதாரண ஒப்பந்தங்களுக்கு பெரும்பாலும் இருபது ரூபாய் பத்திரங்களை தான் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக வீட்டு வாடகைக்கு இருபது ரூபாய் பத்திரங்களை அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள். இந்நிலையில் குறைந்த மதிப்பிலான பத்திரங்களை நிறுத்த தற்பொழுது அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி இருபது ரூபாய் பத்திரங்களை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக இருநூறு ரூபாய் பத்திரங்களை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பத்திரப்பதிவு ஒப்பந்தங்களை பதிவு செய்யாமல் வைத்திருந்தாலும் கூட இருபது ரூபாய் பத்திரங்களுக்கு பதில் இருநூறு ரூபாய் பத்திரங்களை பயன்படுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வீடு அல்லது கடை வாடகைக்கு எடுக்கிறப்போ நம்ம ஒப்பந்தம் போட்டுக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த வகையில் பெரும்பாலான மக்கள் அந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு இருபது ரூபாய் பத்திரத்தை பயன்படுத்திட்டு வராங்க. இந்நிலையில் இருபது ரூபாய் பத்திரத்தை நிறுத்துறதுக்கு அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இனிமே இருபது ரூபாய் பத்திரங்களை பயன்படுத்த முடியாது, அதற்கு பதிலாக இருநூறு ரூபாய் பத்திரங்களை தான் பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.